திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகளுக்கும் மற்றும் பொதுநல அமைப்பினருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஒரு விஷயமா ஒரு ஒரு வகையில நம்ம மனசுல இருக்கக்கூடிய செய்திகளை, நம்மளுடைய கொள்கைகளை பிறருக்கு கொண்டு செல்லக்கூடிய ஆயுதங்களா இருக்கக்கூடியதுதான் இந்த மேடை பேச்சு, இந்த பாடல்கள் மூலியமா தெரிவிக்கிறது. அதில் வந்து நம்ம லெனின் சுப்பையா அவர்களுடைய பாடல்கள் வந்துட்டு நான் நிறைய தடவை உங்க மூலியமா கேட்டிருக்கேன். உள்ளபடியே ஒரு உணர்ச்சியை, ஒரு பகுத்தறிவு சிந்தனையை அவருடைய குரல் மூலியமாக அப்படி ஒரு ஒரு முழுமையான ஒரு எனர்ஜி இருக்கும் அவர்கிட்ட. அந்த எந்த நேரத்தில் அவர் பாடல, எத்தனை பாடல்களை பாடாலும் முழுமையான ஒரு எனர்ஜி இருக்கும். அந்த எனர்ஜி நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அப்படி ஒரு உணர்ச்சி மிக்க ஒரு ஒரு பகுத்தறிவாளர். அவருடைய படத்தை திறந்திருக்கோம். காலம் நிச்சயமாக இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு அவரை மறக்காது. அவருடைய அந்த புத்தகங்கள்லாம் கூட இருக்கு, அதெல்லாம் கூட நாமளாம் கூட வாங்கி படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். அவருடைய பாதையில நாமளும் வந்து இந்த பகுத்தறிவை வந்து பரப்புவதற்கு நாமும் துணிச்சலாக இருக்கணும். எல்லாத்தையும் தாண்டி இன்னைய சூழ்நிலை புதுச்சேரியினுடைய நிலைமை எப்படி இருக்கு? அவர் மாணவர் கூட்டணி சாமிநாதன் அவர்கள் திராவிட மாடல் பத்தி பேச போறாங்க. இன்னும் மற்ற தோழர்கள்லாம் இருக்காங்க, அனைத்து கருத்துக்களையும் எடுத்து சொல்ல போறாங்க. என்னுடைய பார்வையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை நான் உங்ககிட்ட எடுத்து சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான அரசியல் புரோக்கருங்க, அரசியல் வியாபாரிங்க விதவிதமான பொய் சொல்லுறாங்க. அவங்க சொல்ற பொய்க்கு பிரச்சாரமாக, பிரச்சார பீரங்கியாகவே யார் இருக்காங்கனாக்கா சில பொது அமைப்பு தோழர்களே இருக்காங்க. என்ன உங்களுக்கு குறிக்கோள்? நேரா திமுக வந்து திட்டணும், திமுக மேல குறை சொல்லணும். இப்படி சொல்லிட்டு என்ன பண்ணணும்? யாராவது ஒரு சுயேட்சைக்கு வாக்களிக்கணும், சுயேட்சை பின்னாடியே ஓடணும். அந்த சுயேட்சைகள் எல்லாம் சேர்ந்து பாஜக ஆதரவா நிற்பாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க? நான் சுயேட்சை தான், ஆனா பாஜக ஆதரவா இருக்க மாட்டேன். இப்படி ஒரு பித்தலாட்டம் பண்றதுக்கு பொதுநல அமைப்புல இருக்க பெரியார் பேரையும் அம்பேத்கர் பேரையும் சொல்லி சுத்துறவங்களா கொஞ்சமாவது சூடு சொல்றதுல உங்க உங்க உங்களுக்கு என்ன குறிக்கோள் உங்களுக்கு? இப்ப ஆறு எம்எல்ஏ இருக்கான் சுயேட்சை. அந்த ஆறு எம்எல்ஏ எத்தனை பேர் வந்துட்டு பிஜேபி ஆதரவா இருக்காங்க? எத்தனை பேர் இருக்காங்க? எல்லாருமே அந்த திருட்டு வேலை பார்த்துறாங்க. இதனுடைய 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 சாட்சி ஒண்ணு சொல்றேன். புதுச்சேரியில இப்ப என் தங்கச்சி ஒருத்தர் இருக்காங்க, ஷாலினு. என் தங்கச்சி இந்த நேரு நேருன்னு ஒருத்தர் இருப்பார், அவருக்கு நேரே கிடையாது. அவங்க குப்புசாமின்னு ஒருத்தர் நேரு ஒரு கோட கோடையா சிந்திப்பார் அவரு. அவருக்கு நேர்மையான சிந்தனையே இருக்காது. எதனால அவருக்கு அந்த பேர் வச்சு நேரே தெரியாது. சுயமா அவரே வச்சுக்காரு. திடீர்னு பார்த்தா அவரே போலீஸ் ஆபீசர் ஆயிடுவாரு, திடீர்னு பார்த்தா அவரே பெரிய பெரிய அதிகாரி ஆயிடுவாரு, எல்லாமே அவரே ஆயிடுவாரு.
விலகாதவன் ஒரு விலகேற்றி வச்சான் ஒரு குடும்பத்தை விலகலையே. நீ யாரியா? இந்த சொல்லுவாங்கல்ல, நீ யாருன்னு சொல்லு, உன் கூட இருக்கவங்க யாருன்னு சொல்றேன்னு. அந்த மாதிரி உன் கூட இருக்கிற யோகிதை ஒண்ணு சொல்றேன், அப்ப தெரியும் நீ யாருன்னு. உனக்கு உன் குடும்பத்துக்குள்ள வந்து நான் பேசுறது இல்ல. கொஞ்சமாவது ஏதாச்சும் கொஞ்சம் அறிவு இருக்கணும். ஒரு விஷயத்துக்கு போராட மாட்டேன். நான் வந்து யோகிய, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரமாட்டேன், நான் வந்து சட்டத்தை காப்பாற்றுவேன், நான் சட்ட ஒழுங்கு துணை நிற்பேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். நீ ரெண்டு நாளுக்கு முன்னாடி உருளையன்பேட்டை ஸ்டேஷனுக்கு போனேன். எதுக்கா போன? என்ன பண்ணாங்க? ஒரு பொண்ணை கட்டி கொடுத்த தாய், முதல்ல அந்த தாய்க்கு ஒரு புத்தி இருக்கணும். சின்ன வயசுல அந்த புள்ளைய கட்டி கொடுத்துறாங்க. அவங்க பண்ண அவங்க அது ஒரு கடமை உணர்ச்சி அவங்க செஞ்சுட்டாங்க, அவ்வளவுதான். ஒரு பொண்ணை எப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணுமோ அப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணி அந்த பொண்ணு ஒரு சூழ்நிலைக்கு மேல தன்னை இழந்து இதுக்கு மேல வாழ முடியாதுன்னு சொல்லும் போது அந்த புள்ள வந்து தன் தாய் கிட்ட வந்து சொல்லுது. அந்த தாய் வந்து ஒரு சகோதரன் சொல்லி யார்கிட்ட சொல்றாங்க. அங்க அரசியல் எங்க வந்துச்சு? நேருக்கு நேர் விவாதம் பண்ண தயாரா? எங்க வந்து அரசியல்? அங்க போய் ஸ்டேஷன்ல போய் நாங்க சொன்னோமா, ஏதோ நல்ல வேலை ஸ்டேஷன்ல வந்து அவர் இன்ஸ்பெக்டர் சத்யநாராயண, அவர் எஸ்ஐ கோவிந்தராஜ் இவங்கெல்லாம் கொஞ்சம் யோகியமா இருக்கிறாங்க. அதனால வந்துட்டு சட்டம் ஒழுங்கா கடமை செஞ்சது, சரியா வழக்கு பதிவு செஞ்சாங்க. வந்துட்டாரு. ஐயோ புதிச்சு அந்த பையன் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ஒருத்தர் வடநாட்டுக்காரனை வீட்டுக்கு கூட்டு வந்து உட்கார வச்சுன்னு ச- ச- சரக்கு அடிச்சுக்கின்னு கஞ்சா உள்ள போட்டு வச்சுன்னு சிகரெட்டை பிடிச்சி ஒரு பொம்பளை மூஞ்சில ஊதுறான், அவனுக்கு சப்போர்ட் பண்ணி வராரு அவர் ஒருத்தர் ஸ்டேஷன் வந்து சொல்றாரு, என்ன கேட்காம நீங்க வழக்கு பதிவு பண்ண மாட்டாரு. நீ டிஎஸ்பியா எஸ்எஸ்பியா? அரே ஒரு ஸ்டேஷன்ல வந்து கேக்குற திமுக மாணவர் மணிமாறன் சொல்ற வழக்கு பதிவு. நான் எங்கேயா சொன்னேன்? பாதிக்கப்பட்ட புள்ள சொல்லுது, பாதிக்கப்பட்ட டாக்டர் பார்த்து சொல்றான், கொடூரமான தாக்குதல் இருக்க ஒரு மிருகத்துக்கிட்ட கொடுத்துருக்கீங்களே, இந்த மிருகத்துக்கிட்ட இருக்குல்ல அப்படின்னு சொல்லி நானா எழுதி கொடுத்தேன். அங்க மெடிக்கல் ரிப்போர்ட் மணிமாறன் கைது போட்டான் போறாரு ஸ்டேஷனுக்கு. இதுக்கு வேற இந்த பொதுநல அமைப்பு இருக்கிறவன் அப்படியே போயிருக்கு. நேரா பார்த்து அவர் தான் யோகிய வச்சுக்க அரசியல் வியாபாரி. இப்ப எம்பி எலெக்ஷன் வருது, அப்படியே வரலாறு எடுத்து பார்த்தா தெரியும். போன எலெக்ஷன் மட்டும் கூட இருப்பாரு, அதுக்கு முந்தின எலெக்ஷன் மட்டும் கூட இருப்பாரு. நாங்களும் அப்படியா? இந்த பதவிக்காக பணத்துக்காக ஏதோ எச்சரத்தமான ஓடுற ஆளா நாங்க? எங்க மனசுக்கு பட்ட கொள்கை என்ன, அந்த கொள்கையில தான் நிற்போம். பெரியாருடைய பேர பிள்ளை நாங்க நிப்பையா? ஒரு பெண்களுக்கு பாதுகாப்புனா நிற்போம். பெண் விடுதலை வந்து ஒரு மைக்கில் மட்டும் பேச போறது கிடையாது. ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்புனாக்க அது யாருக்காக நிற்போம், கடைசி வரைக்கும் நிற்போம். உனக்கு ஒரு பேட்டி பார்த்தேன், எப்படி கேட்டாங்க? நான் அப்படி ஒரு மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி இருக்கு, ஒரு பேட்டி தரேன். நீ ஒருத்தனுக்கு போனிய, உன் கூட ஒரு பொது அமைப்புலாம் வந்தாங்க. அதை வந்து எல்லாத்துக்குமே நம்ம சாமிநாதன் போனார். ஆனா அவர் அங்கேயே சொல்றாரு, இல்லைங்க நீங்க ஒரு குற்றவாளிக்கு சாதகமா வந்துக்கிறீங்கன்னு. அந்த தைரியம் அவருக்கு இருக்குது, அவரை நான் பாராட்டுறேன். அதே போல அவர் கூட போனார்ல, கூட வந்தார்ல, அந்த பொது அமைப்புல பதில் சொல்லணும். யோகியதை இல்லாம இருக்கிறீங்க, யோகியதை இல்லாம இருக்கிறீங்க, பாஜக கைகூலியா இருக்கிறீங்க.
பாஜக கைகூலியா கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிறீங்க. ஒரு குற்றவாளி ஃபைவ் not six two போட்டு அஞ்சு வழக்குகளை கைது செஞ்ச ஒரு குற்றவாளியை ஸ்டேஷன்ல இருந்து தூக்கி வந்து வெளியே விட்டுறீங்க. இதுதான் சாதனையா? நேரு சார் பண்ணிக்கிறாரு இந்த நேரு எம்எல்ஏ. அந்த சாதனைக்கு தான் இந்த கூட இருக்கீங்களா எல்லாரும்? இந்த பொது அமைப்பு இல்லைன்னா ஏன் வாய மூடுறீங்க? மத்த எங்கேயோ நாங்க குடிக்கிறீங்களா? இங்க பாண்டிச்சேரியில நடந்துக்குது, அதுக்கு துணை போயிருக்கிறீங்களா? அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் நீங்க சரி, நம்ம தப்பான ஒரு விஷயத்துக்கு போயிட்டுமே, நம்ம தப்பு பண்ணிருக்கோம். ஒரு குற்றவாளி நேரு கூட போனாலே தப்பு தான். நேரு எதுக்கு நடந்து வர போறாரு? அவர் கூட நீ போட்டே தப்பு. நீங்க தப்பு பண்ணிட்டீங்க தெரியுதுல்ல, அதுக்கு மாற்று என்ன செய்றீங்களா? ஏன் உங்களை எது உங்களை தடுக்குது? எது தடுக்குது? எது தடுக்குது? எங்க போச்சு உங்க சுயமரியாதை? எதுக்கு அடிமையாகிறீங்க? எலெக்ஷன் வரும்போது நேரா சுயேட்சைக்கு போறது, வேற எவனா பாசிசம், பிஜேபி பி டீம் எல்லார்கிட்டையும் போய் நின்னுக்கிறது. அப்புறம் வந்து பாசிசம் பாசிசம் பாஜக, பெண்களுக்கு உரிமை இல்ல, துப்பு இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் சூடு சொல்றல. ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லாம இந்த செக்ஷன்ல போட்டதுக்கு அப்புறம் குற்றவாளி தூக்கி எங்க ஒழிச்சு வச்சிருக்கீங்களா? அந்த குற்றவாளி ஏன் ஒழிச்சு வச்சிருக்கீங்க? சட்டத்தை கடமை செய்ய விடுறீங்களா? இதுல வர பெருமை கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு பகுத்தறிவாளர்ன்றது அப்படியே எங்க ஈழ ஈழத்துல நடந்த பிரச்சனை இவங்க நடந்தது, லக்னோல நடந்த பிரச்சனை காரணம் அமெரிக்கா இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்ல பேசுவாங்க. நம்ம ஊர்ல போட்டு நம்ம தங்கச்சி ஒண்ணு கஷ்டப்படுகிறது, அதை கேட்கறதுக்கு துப்பு இல்லாம திருட்டுத்தனமா போய் ஒரு ஃப்ராட, ஒரு அயோக்கியன ஒரு எஃப்ஐஆர் போட்டுக்கிறாங்க. எஃப்ஐஆர் போட்ட பொம்பளை அவரே பக்கத்துல நிக்க வச்சு பேட்டி கொடுக்குறாரு, தலைமறைவாயிட்டாங்க. என்னையா காமெடி நடக்குது? என்ன காமெடி? ஆனா இந்த பாவம் சும்மா விடாது. நான் முதல்ல சொல்றேன், அவரு நேரு, அவர் விடுவா. அவர் ஏன்னா அவருக்கு கொள்கைன்னு ஒண்ணு கிடையாது, அவருக்கு கொள்கைன்னு கிடையாது, கொள்கையே இல்லாதவர். நீங்க தான் உங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குதுல்ல, இந்த பொதுநல அமைப்புல இருக்கிறீங்களா, கொள்கை இருக்குதுல்ல, கொள்கை இருக்கிறவங்க குறைஞ்சபட்சம் உங்களுடைய பதி உங்களுடைய மனசுல இருக்கிற கருத்தை ஏதாவது ஒரு சமூக வலைதளத்துல ஏற்றி போட்டீங்களா? தப்புக்கு துணை போயிட்டீங்க. நீங்க பண்றது, நீங்க போறது எல்லாமே தப்புக்கு தான் துணை போறீங்க அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். சும்மா விட மாட்டேன். நான் பெரியாருடைய பேரன், அண்ணா உள்ள வச்சுக்கிறேன், கலைஞர்களை வழிநடத்துறாரு, திராவிட பேரரசு இருக்கார், தமிழ்நாட்டுல இருப்பாருங்க. அந்த ஆட்சி புதுச்சேரியில் அமையத்துக்கு தடுக்கிறதுக்கு எந்த பொதுநல அமைப்பா இருந்தாலும் சரி, அவங்களுடைய முகத்திலேயே நேருடைய முகத்திலே கிழிக்கிறது, அதையும் சேர்த்து கிழிப்பான். சும்மா விளையாடு கிடையாது. என்னமோ பொதுநல அமைப்பு, பொதுநல அமைப்பு எதையா பொதுநல அமைப்பு? இந்த பொதுநல அமைப்பு எல்லாருமே வன்மையா கண்டிக்கிறேன் நான். இந்த ஒரு விஷயத்துக்கு கண்டிக்காத ஒரு ஒரு துணை போன அத்தனை பேருமே பாசிசம் தான், அத்தனை பேருமே பிஜேபி பி டீம் தான். பிஜேபி பி டீம் இல்ல, நாங்க நாங்க பிஜேபிக்காக வேலை செய்யல அப்படின்னா எதுக்கு சுயேட்சைக்கு போற? மத்த நேரத்துல திராவிடம் திராவிடம் பேசுறீங்க, எப்ப மத்த நேரத்துல கருப்புன்றீங்க, மத்த நேரத்துல சேவ் பண்ற, நீலன்ற. எங்க போச்சு உங்களுக்கு? எங்க போச்சு உங்க நீல கலரு? எங்க போச்சு உங்க கருப்பு? உங்களை நினைச்சா வெறுப்பாக இருக்குது.
மனசாட்சி இல்லாம பொழைக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. அவங்க தான் ஏதாவது தொழில் பண்றாங்க. அந்த தொழில் பண்றதுக்கு இன்னைக்கு இந்த கட்சி, நாளைக்கு அந்த கட்சி, இன்னும் கூட வந்து பார்த்தா அடுத்தது வர எலெக்ஷன் காங்கிரஸ் கூட நிற்பாங்க, அதுக்கு அடுத்த எலெக்ஷன் திமுக கூட வருவாங்க. இன்னும் எத்தனை கட்சி வருது அத்தனை கட்சியும் போவாங்க. இவங்க பாக்குறாங்க, அப்படியே ஹிஸ்டரி, அப்படியே லைனா ஹிஸ்டரி பாக்குறாங்க. யாரு வந்து சிறந்த அரசியல்வாதி புதுச்சேரியில்? வேற இது வாயில தான் வந்துடும். வேற வீடியோ பிடிச்சிருக்காங்க. மனசாட்சியே இல்லாத மிருகம், அரசியல்ல வியாபாரம் பண்ற மிருகம். அந்த மிருகத்துக்கு துணை பண்ணிக்கிறாங்க, விஷ கிருமிகள் ஆகிறாங்க. இன்னைக்கு பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய, இந்த புதுச்சேரியில இருக்கக்கூடிய சமூக பொறுப்புள்ள பொறுப்பா நடந்துக்க வேண்டிய மற்ற விஷயத்தெல்லாம் பொறுப்பா தன்னுடைய பேச்சாற்றல வந்துட்டு அப்படி இப்படி பயங்கரமா பேசுவாங்க, உணர்ச்சியை கொடுப்பாங்க. அப்படியே எங்கேயா போச்சு உங்க உணர்ச்சி? இந்த உட்காந்து அந்த புள்ள எங்கேயோ இருக்கிற புள்ளைய சொல்றாரு, அம்மா உன் சொல்றேம்மா, இங்க உட்காந்து அத்தனை பேர் உன் கூட பிறந்த தம்பி அண்ணன் தம்பிங்க, இந்த உடன்பிறப்பு கடைசி வரைக்கும் நீ நெருக்கி வரைக்கும் உன் நீ வெற்றி வாழ்க்கை நினைச்சு நீ கிடைக்க நினைச்சு நாங்க யாரும் உன்னை விட்டுருக்க மாட்டோம். உன்னை வச்சு அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. அண்ணன் தான் அண்ணன் தான். உனக்கு நாங்க இதை இத்தனை பேர் முன்னாடி உனக்கு இதை சொல்லணுன்றதுக்காக தான் போட்டேன். உன்னுடைய போராட்டம் வெல்லும். இந்த பாசிசம் இந்த பேரு திருட்டு பசங்க இருக்கிறாங்க பாரு. இந்த திருட்டு இந்த திருட்டு பசங்க நான் வெளிப்படையா சொல்றேன். திருட்டுத்தனமாக போயிட்டு திருட்டுத்தனமா ஒளிஞ்சு எதுக்கு ஒளிஞ்சுங்களா? மத்ததுல பேஸ்புக் வாட்ஸ்அப் எல்லாத்தையும் போடுறீங்களா? இதுக்கு போட துப்பு இல்லாதவங்க தப்புனா தப்புன்னு சொல்லுங்க. இது தப்புன்னு சொல்லாத அத்தனை பேருமே வெக்கமா பாருங்க, கேவலமா பாருங்க. இவங்களால தான் இந்த பாண்டிச்சேரியில பிஜேபி இருக்குது, இவங்களால தான் இந்த என்ஆர் காங்கிரஸ் ஆளுது. அவங்கள ஆள வச்சுட்டு அப்புறம் இங்க வந்து தனியா வந்து நாங்க கிடையாது, அவர் வந்து என்ஆர் அவர்களே, என்ஆர் அவர்களே, பிஜேபி திருடு திரு விதவிதமா வித்தியாசம் காட்டுறாங்கப்பா, விதவிதமா காட்டுறாங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்ம பார்த்துட்டு இருந்தேன்? எத்தனை நாளைக்கு இது வேடிக்கை பார்க்கறது? இனிமேல் வேடிக்கை பார்க்க மாட்டோம். இனிமேல் நேரா ஒண்ணுக்கு ஒண்ணு. இனிமேல் இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்ததுனாக்கா ஒன் டு ஒன் நேர நேரம் சந்திப்போம். இந்த தனித்தனியா விட்டுலாம் பார்க்கறது கிடையாது. எங்க கிட்ட சுத்தமா வரும், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நேர்மையா இருக்கிறோம், நீதியை நாங்க நம்புறோம். இந்த பாப்பா கையில இன்னைக்கு இந்த தங்கச்சி கையில நாம் வந்து பெரியாருடைய தடியை கொடுத்துட்டு அனுப்புவோம். இந்த தடி இன்னைக்கு இந்த பாசிசத்தை விரட்டி அடிக்கும், அதுக்கு நீதி பெற்று தரும். ஆனா இது சம்பந்தமா திராவிட மாடலை பத்தி பேச போற நம்ம சாமிநாதன் இதை தொடர்றேன். ஏன்னா நான் வந்து என் மனசுல இருக்கிறத அப்படியே பேசிட்டேன். உறுதியா சொல்றேன், இந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் பெரியாருடைய பேர பிள்ளைகள் நிச்சயமாக உங்களுக்கு துணை நிற்போமா. நன்றி, வணக்கம்.